நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர் சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் லெஜெண்டரி மியூசிக் டைரக்டரான எஸ் ஏ ராஜ்குமார் அவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துக்கிற Radio hits ரவுண்ட் நடக்குது. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு ரொம்ப பிரம்மாண்டமான டீ கடை செட்டப்ல நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ் குழந்தைகள் எல்லாருமே மெகாஹிட்டான பாடல்களை எடுத்த சாம சூப்பரா பாடி அசத்திருக்காங்க. அப்படி இருக்க இந்த Radio hits ரவுண்ட்ல ரொம்ப பிரபலமான ஒரு ஏழை திறமையான சிறுமி பாடிட்டு இருக்கும்போது நடுவரான சித்ராமா திடீர்னு அவங்க பாடினதை நிப்பாட்ட சொல்லிட்டாங்க. அதன் பிறகு இது ஒரு டூயிட் பாடல், இதை தனியா பாடினா நல்லா இருக்காது, இன்னொருத்தரோட சேர்ந்து பாடணும்னு சொல்ல அவங்க அந்த பாடலை பாடி முடிச்ச உடனே இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்த சித்ராமா உடனே மேடைக்கே ஓடி வந்து அவங்க ரெண்டு பேரையும் கட்டி அணைச்சு ரொம்பவே பாராட்டி அசத்திருந்தாங்க.
இந்த மான் உந்தன் சொந்த.
நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர் சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஆரம்பமான இன்ட்ரோ ரவுண்ட்லேருந்து இப்போ வரைக்கும் இதில் நடக்கிற ஒவ்வொரு காம்படிட்டிவ் ரவுண்ட்லையுமே மற்ற போட்டியாளர்களோட இருக்கிறதுலே ரொம்பவே கஷ்டமான பாடலை தேர்ந்தெடுத்து அதை தன்னுடைய காந்த குரல்னால அற்புதமாக பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்கவங்க தான் ஏழை திறமையான சிறுமியான சாரா ஸ்ருதி. அவங்க இந்த வாரம் நடக்கிற Radio hits ரவுண்ட்ல ராமராஜனுடைய கரகாட்டன் படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில இளையராஜா மற்றும் இதுல நடுவராக இருக்க சித்ராமா பாடின இந்த மான்ற ரொம்பவே மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அதை பாட ஆரம்பிச்சாங்க. அப்படி பாடிட்டு இருக்கும்போது இந்த பாடலை ஒரிஜினலா பாடினவங்களும் இதுல முக்கிய நடுவராக இருக்க சித்ராமா நம்ம சாரா ஸ்ருதியை உடனே பாடலை நிப்பாட்ட சொன்னாங்க. அதன் பிறகு இது ஒரு டூயிட் பாடல், இது டூயிட் பாடலா பாடினாதான் ரியலான ஃபீலிங் கிடைக்கும், நீங்க தனியா பாடுறது நல்லா இருக்காது, உங்க கூட வேற யாரையா சேர்ந்து பாட சொல்லுங்கன்னு சொல்ல அதுக்கு நம்ம சாரா ஸ்ருதி வேற யாரும் இல்லைன்னு சொல்ல உடனே சித்ராமா உங்க அப்பாவே நல்லாவே பாடுவார்ல அவரை கூட சேர்த்துக்கிட்டு இந்த டூயிட் பாடல பாடுங்கன்னு அவங்க ரிஹர்ஸ் பண்றதுக்கு டைம் கொடுத்தாங்க. அதன் பிறகு நம்ம சாரா ஸ்ருதி அவங்க அப்பாவோட சேர்ந்து இளையராஜா மற்றும் சித்ராமாவுடைய காம்போல வந்த இந்த மான்ற மெலடி பாடலை எடுத்து அதை சூப்பரான டூயிட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து அசத்திருந்தாங்க. இதை பார்த்த உடனே அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே எழுந்து நின்று ஸ்டாண்டிங் அவேஷன் கொடுக்க அதிலும் குறிப்பா சித்ராமா அவர்கள் உடனே மேடைக்கே ஓடி வந்து நம்ம சாரா ஸ்ருதி அவங்க அப்பாவையும் ரொம்பவே பாராட்டி இருந்தாங்க. அதை தொடர்ந்து சித்ராமா மற்றும் டி இமான் அவர்கள் சொல்லும் போது எனக்கு அப்பப்ப ராஜா சாரே ஞாபகம் வந்தாரு, அந்த அளவுக்கு அற்புதமா பாடி அசத்திருந்தீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய டூயிட் பாடலை பாடணும், இந்த மாதிரி பல மேடைகளில் பெர்ஃபார்ம் பண்ணி நீங்க ரெண்டு பேரும் நிறைய பாராட்டுதல் பெற்று உச்சத்துக்கு போகணும்னு சொல்லி பாராட்டி வாழ்த்திருந்தாங்க. அதை தொடர்ந்து சிறப்பு விருந்தினரான எஸ் ஏ ராஜ்குமார் அவர்கள் சொல்லும்போது அப்பாவும் பொண்ணுமா நீங்க இந்த பாடலை பாடுறதை பார்க்கவே ரொம்பவே சந்தோஷமா இருக்கு, இது கிட்டத்தட்ட ஒரிஜினல் பாடலுக்கு ஈக்குவலா பாடிருக்கீங்கன்னு சொல்லி பாராட்டி இருந்தாரு. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஆரம்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை தேர்ந்தெடுத்து அதை அற்புதமா பாடி அசத்துற நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான ஏழை திறமையான சிறுமியான சாரா ஸ்ருதியை பத்தியும் அவங்க இந்த வாரம் அந்த Radio hits ரவுண்ட்ல இளையராஜா சித்ராமா அவங்களுடைய கஷ்டமான பாடலை எடுத்து அப்பாவும் பொண்ணுமா வேற லெவல்ல கொடுத்த பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும் அவங்க இது வரைக்கும் பாடின பாடல்கள்லயே உங்களுக்கு எந்த பாடல் ரொம்ப பிடிக்கும்ன்றதையும் அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.